பாஜகவில் வந்து மாநில தலைவர் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அது பாஜகவுக்கு நல்லது. ஆனால் பாஜகவை இந்த மாநில தலைவர் annamalai கொண்டு அதல பாதாளத்தில் சொருகிட்டார். அதனால இனிமே பாஜகவுடன் யார் கூட்டணி அமைத்தாலும் கூட்டணி அமைச்சவங்களுக்கு அது மிகப்பெரிய கேடாகவும் நஷ்டமாகவும் தான் அமையுமே தவிர அது அதுதான் அதுக்கு மேலே எதுவும் சொல்வதற்கு இல்லை. அதனால் இது வந்து ரொம்ப பெரிய டேமேஜ் கிரியேட் பண்ணிட்டார் annamalai. அதனால் இப்போது அதிமுகவை சேர்ந்து நம்முடைய அதிமுக தலைவர்கள் முந்தைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களையும் மற்ற எல்லாரையும் பற்றி தரக்குறைவாக ரொம்ப பேசிட்டார். அதனால் இன்றைக்கி எடப்பாடி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டாலும் ஒரு டெல்லியுடைய கம்பல்ஷனுக்கு அடிமட்ட தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா பாஜக கூட்டணிங்கிறது கஷ்டம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணி தான் வெற்றி பெறக்கூடிய நூறு சதவீத சாத்தியக்கூறு இருக்குது. மறுபடியும் ஸ்டாலின் தான் முதல்வராக வருவார். அது ஃபுல் மெஜாரிட்டியில் அது நடக்கும். ஏனென்றால் இவங்க எத்தனை கூட்டணி வச்சாலும் சரியாக வராது. ஏனென்றால் இந்த பக்கம் சீமான் ஓட்டை பிரிச்சிருவார், அந்த பக்கம் Vijay ஓட்டை பிரிச்சிருவார். அதனால் அந்த மாதிரியான சூழ்நிலையில் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும்.